வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோல இரண்டு இந்திய மின்சார ஸ்கூட்டர்கள், Ola Electric மற்றும் Ather Energy. இதுல யாரு சிறந்தது, யாருடைய ஸ்கூட்டர் வாங்கலாம், எந்தது உங்க யூஸ்க்கு பெர்ஃபெக்ட்னு தெரிஞ்சுக்கலாம். Ola Electric இரண்டாயிரத்து பதினேழில் பவிஷ் அகர்வால் ஆரம்பிச்சார். அதே சமயம் Ather Energy இரண்டாயிரத்து பதிமூன்றில் இரண்டு இளைஞர்கள் தருண் மேத்தா மற்றும் ஸ்வாப்னில் ஜாயின் தொடங்கினாங்க. இரண்டும் பெங்களூருல தான் பேஸான நிறுவனங்கள். ஆனா Ather pure E V startup, Ola பெரிய நிறுவனமான ஓலா கேப்ஸோட துணை பிரிவு. வடிவமைப்புல பார்த்தா Ola S one Pro modern and sleek look, Ather four fifty X premium sporty design. பர்ஃபார்மன்ஸ்ல Ola அதிக வேகம், சுமார் நூற்று இருபது கிலோமீட்டர் பர் ஹவர். ஆத்தர் சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் பர் ஹவர் வரைதான். ரேஞ்சு பார்த்தா ஓலா ஒரு சார்ஜுக்கு நூற்று எண்பது கிலோமீட்டர், ஆத்தர் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை தரும். இரண்டுமே லித்தியம் அயன் பேட்டரி தான் பயன்படுத்துது. ஓலா எஸ் ஒன்க்கு நான்கு கிலோ வாட் மணி வரை பேட்டரி கேபசிட்டி, அத்தர் மூன்று புள்ளி ஏழு கிலோ வாட் மணி. சார்ஜிங் நெட்வொர்க் பார்த்தா ஆத்தர் கிரிட் இந்தியாவே முழுக்க விரிவடைந்திருக்கு. ஆனா ஓலா ஹைப்பர் சார்ஜர் நெட்வொர்க் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்குது. விலை விஷயத்துல ஓலா எஸ் ஒன் சுமார் ஒரு லட்சம் முதல் ஆரம்பம். ஆத்தர் ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ் சுமார் ஒரு லட்சத்து முப்பத்து ஆயிரம் முதல். ஓலாவோட மெயின்டெனன்ஸ் குறைவாக இருக்கும். ஆனா சில சாஃப்ட்வேர் பக்ஸ் பற்றிய யூசர் ஃபீட்பேக்ஸ் வந்துள்ளன. ஆத்தர்வோட பில்ட் குவாலிட்டி சூப்பர். ஆனா பிரீமியம் பார்ட்ஸ் என்பதால் செலவு கொஞ்சம் அதிகம். ஓலாவின் பெரிய டச் ஸ்கிரீன் டிஸ்ப்ளே ஸ்டைலிஷானது. ஆனா சில நேரங்களில் லேக் இஷ்யூஸ் இருக்கலாம். அதர்வின் யூஐ சிம்பிள் ஆனாலும் மிக வேகமானது, ஸ்மூத் டச் ரெஸ்பான்ஸுடன். மொத்தமா சொல்லணும் என்றா ஓலா ஸ்டைல் அண்ட் ரேஞ்சில் ஸ்ட்ராங், ஆத்தர் குவாலிட்டி அண்ட் ரிலையபிலிட்டியில ஸ்ட்ராங். சுருக்கமா சொல்ல போனா, நீங்க லாங் ரேஞ்ச் ஸ்டைலிஷ் லுக் பார்க்கிறீங்கன்னா Ola Electric. நீங்க குவாலிட்டி, ரிலையபிலிட்டி, சர்வீஸ் முக்கியம் நினைக்கிறீங்கன்னா Ather Energy. இரண்டுமே இந்தியாவுக்கான பெருமை. எந்த ஸ்கூட்டர் உங்களுக்கு பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.